அவளை பார்த்து கேட்ட ருத்ரவேந்தர் தன்னை தாக்க வந்தவளை இடது கையால் லேசாக தள்ளிவிட்டார். அவர் கையை வீசிய வேகத்திலேயே கிட்டத்தட்ட பறந்து சென்று சுவரில் மோதி கீழே விழுந்தாள் யாமினி. பின்னர் ஒரு நிமிடம் ஜீவாவை விட்டு நகர்ந்தவர் அந்த அறையின் ஜன்னலுக்கு பக்கத்தில் சுவற்றை ஓங்கி குத்தினார். அது அந்த கட்டிடத்தின் வெளிப்பக்கச் சுவர் என்பதால் அந்த இடத்தில் ஒரு பெரிய ஓட்டை விழுந்து அதன் வழியாக சூரிய ஒளி நேராக உள்ளே வந்தது. அங்கிருந்தவர்கள் மூச்சுவிடக்கூட மறந்து அதிர்ச்சியுடன் அந்த காட்சியை பார்த்தனர். யாமினி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். இத்தனை வருட பயிற்சியில் அவள் அவரை போன்ற ஒருவரை பார்த்ததே இல்லை. நீ பசுன்னு நினைச்சு ஒரு சிங்கத்து மேல கை வச்சிருக்க, அதுக்கான பலன் கூடிய சீக்கிரமே உனக்கு கிடைக்கும் என்று யாமினியை பார்த்து கூறியவர் மீண்டும் ஜீவாவின் பக்கம் கவனத்தை செலுத்தினார். யார் நீங்க? தட்டு தடுமாறி எழுந்த யாமினி மறுபடியும் அவரை பார்த்து கேட்டாள். அத்தனை பேர் முன்னிலையில் கீழே விழுந்ததில் அவளுடைய முகம் அவமானத்தில் சுருங்கியது. நான் ஹரிஷோட குரு, வழிகாட்டி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். என்னோட பேரை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லை என்று கடுமையான குரலில் கூறியவர் அதற்கு மேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது போல முகத்தை திருப்பிக் கொண்டார். பின்பு திடீரென ஹரிஷின் மார்பில் கை வைத்தவர் ஜீவாவையும் தன் மீது சாய்த்து கொண்டார். அடுத்து அங்கு என்ன நடந்தது என்பதை அவர்கள் யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த சுவரின் ஓட்டை வழியாக ஒரு மங்கலான ஒளி வெளிச்சம் தோன்ற அப்போது எல்லோரின் கண்களும் ஒரு மாதிரி கூசியது. அந்த வெளிச்சத்தில் பார்க்க முடியாமல் அவர்கள் வேகமாக கைகளை வைத்து கண்களை மறைத்தனர். சில வினாடிகளில் அந்த வெளிச்சம் மறைந்து அவர்கள் நன்றாக கண்களை விரித்து பார்த்தபோது அங்கு ருத்ரவேந்தர் இல்லை. அதைவிட அவர் போகும்போது ஹரீஷையும் ஜீவாவையும் அழைத்து கொண்டு சென்றிருந்தார். அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த நிமிடம் வரை அவர்கள் எப்படி சென்றார்கள் என்பது மர்மமாகவே இருந்தது. நிச்சயமாக அவர் நடந்து சென்றதை யாரும் பார்க்கவில்லை. ஒரு வகையில் யாமினி அதைக் கண்டு பயந்தாள். அவளது பல வருட பயிற்சி மற்றும் ஹெர்பல் மெடிசனால் தன்னுடைய சக்தியை மேம்படுத்தி கொண்ட பிறகு அவள் எத்தனையோ விதமான ஆட்களை சந்தித்திருக்கிறாள். அவள் இதுவரை பார்த்த மனிதர்களிலேயே ருத்ரவேந்தர் வித்தியாசமானவராக இருந்தார். ஹரிஷுக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட யாமினி நேராக பெட்டில் இருந்த ராஜேஸ்வரனிடம் சென்று பேசினாள். நியூயார்க்கில் இருந்ததால் ராஜேஸ்வரன் குடும்பத்தில் இருந்த சின்ன பிள்ளைகளுக்கு அவள்தான் பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தாள். அதை மனதில் வைத்துக்கொண்டு பேசியவள், வணக்கம் ராஜேஸ்வரன் சார், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதுனால நான் கூடிய சீக்கிரமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விட்டுட்டு கிளம்ப வேண்டியிருக்கலாம். அதனால ப்ளீஸ் என்னோட ஸ்டூடெண்ட்ஸை நல்லா பார்த்துக்கோங்க என்றாள் அவள். நீங்கள் எங்கே போறீங்க யாமினி? அகிலா பயத்துடன் கேட்டாள். ஹரிஷின் வழிகாட்டி எவ்வளவு பலமானவர் என்பதை கவனித்திருந்த அகிலா அவரது பாதுகாப்பில் இருக்கும் வரை ஹரிஷை அழிப்பது கடினம் என்று யோசித்தாள். யாமினிக்கு ஹரிஷோ ருத்ரவேந்தரோ நேரடி எதிரி இல்லை என்றாலும் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு ஏதாவது ஒன்று என்றால் யூனியன் அமைப்பின் ஆதரவு நிச்சயமாக இருக்கும். அப்படி ஏதாவது நடந்தால் யாமினி தங்களின் குடும்பத்தை பாதுகாப்பாள் என்று அகிலா நம்பினாள்.
இப்போது அவள் கிளம்புகிறேன் என்று சொல்லவும் அவளுடைய கண்களில் ஒரு பயம் தெரிந்தது. இந்த விஷயத்தை நான் என்னோட அமைப்பு கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கணும் என்று பொதுவாக சொன்ன யாமினியின் மனதிற்குள் வேறு சில எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அவளுக்கு மெதுவாக அவர்களின் மீது சந்தேகம் வர ஆரம்பித்தது. இதன் பின்னால் ஏதோ பெரிய விஷயம் இருப்பதை உணர்ந்தவள் அது என்னவென்று கண்டுபிடிக்க முடிவு செய்தாள். தான் நினைத்ததை சொல்லி முடித்த யாமினி அதன் பிறகு ராஜேஸ்வரனின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து கிளம்பினாள். அப்போது சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்த நர்ஸ் அந்த ரூம் கிடந்த அலங்கோலத்தையும் சுவற்றில் இருந்த ஓட்டைகளையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீங்க எல்லாரும் இவரை பார்க்க வந்தீங்களா, இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில் மொத்தமாக உடச்சி போட்டுட்டு போறான்னு நினைச்சீங்களா? கேட்ட அந்த நர்ஸின் குரலில் கோபமும் வருத்தமும் போட்டி போட்டது. சாரி நர்ஸ், இதெல்லாம் சரி பண்ண என்ன செலவாகுமோ அதை ராஜேஸ்வரன் ஃபேமிலி கொடுக்கும் சொன்ன ஆனந்த் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முயற்சித்தார். ஆனந்த் சொன்னதை கேட்டு சமாதானமான நர்ஸ், ஓகே சார், பட் இது என்னோட வேலை இல்லை, நான் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்கிறேன், அவங்க ஆள் அனுப்பி இது என்னன்னு பார்த்துக்குவாங்க என்றவர், அப்புறம் ராஜேஸ்வரன் சாருக்கு ரத்தம் கொடுக்க உங்கள் மூணு பேரில் யாரை செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் சீக்கிரமே சொல்லணும், அப்போ தான் எங்களால் அடுத்த கட்ட வேலைகளை தொடங்க முடியும் என்று அக்கறையுடன் கூறினார். நாங்கள் ஆல்ரெடி எங்கள் முடிவு எடுத்துட்டோம், அதனால் நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கான அடுத்த வேலைகளை பாருங்க நர்ஸ் என்ற ஆனந்த் ஹாஸ்பிட்டல் பெட்டில் தளர்ந்து போய் படுத்திருந்த தனது தந்தையை கவலையுடன் பார்த்தார். ஆனந்த் சொன்னதை கேட்ட அகிலா ஏதோ பேச முயற்சித்தாள். ஆனால் அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இப்போது ஹரிஷ் அங்கிருந்து சென்று விட்டதால் மிச்சமிருப்பது ஆனந்தும் கிஷனும் தான். அவர்களில் யாராவது ஒருவர் தான் ராஜேஸ்வரனுக்கு ரத்தம் கொடுத்தாக வேண்டும். இந்த சிச்சுவேஷனில் அவளால் அதை மறுத்து பேசவும் முடியாது. அவள் கவலையுடன் கிஷனை பார்க்க அவனுடைய முகமோ வெளிரி போய் காணப்பட்டது. அவனுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் இதிலிருந்து இனி தப்பிக்க முடியாது என்பதை அறிந்து மனதளவில் சோர்ந்து போனான். இதன் மூலம் அவன் உயிர் பிழைக்க முடியுமா என்று கூட தெரியவில்லை. நர்ஸ் சொன்னதிலிருந்து இது நார்மலான பிளட் டொனேஷனாக இருக்காது என்பது அவனுக்கு புரிந்தது. இந்த ட்ரீட்மெண்ட் அவனுடைய உடலில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்குவதுடன் வாழ்க்கை முழுவதும் கூட அதற்கான பக்க விளைவுகளை அவன் அனுபவிக்க நேரிடலாம். அதை நினைக்கும் போதே அவனுக்கு எரிச்சலாக வந்தது. மறுபக்கம் ராஜேஸ்வரனோ எல்லாம் கூடி வந்த நேரத்தில் ஜீவா வந்து பானையை உடைப்பது போல ஆட்ட மொத்தத்தையும் கலைத்து விட்டதை நினைத்து கோபத்தில் இருந்தார். அதே சமயம் ஹரிஷின் குரு என்ற பெயரில் ஒருவர் வந்து சிங்கிள் ஹேண்டில் யாமினியை தோற்கடித்ததை நினைத்து பார்த்த அவர், ஹரிஷுக்கு பின்னாடி இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆள் இருக்காருன்னு தெரிஞ்சிருந்தா அவன் என்ன செஞ்சிருந்தாலும் நான் வீட்டை விட்டே அனுப்பியிருக்க மாட்டேன், இந்த ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி செஞ்சிருப்பேன் என்று அப்போது கூட தன்னுடைய ஃபேமிலியை நினைத்து சுயநலமாக யோசித்தார். வந்த சில நிமிடங்களிலேயே அங்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு சென்றிருந்தார் ருத்ரவேந்தர். ராஜேஸ்வரன் ஃபேமிலியால் அவரின் எதிரில் நிற்கக்கூட முடியவில்லை. இதுக்கு மேலேயும் இந்த ஃபேமிலியை காப்பாற்ற ஏதாவது நம்பிக்கை மிச்சம் இருக்கா யோசித்த ராஜேஸ்வரன் ஹரீஷுக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் இடையே இருந்த உறவு இனி சேரவே முடியாத அளவிற்கு டேமேஜ் ஆகிவிட்டதை நன்றாகவே உணர்ந்திருந்தார். நடந்ததை நினைத்து வருந்தியவருக்கு அடுத்தென்ன செய்வதென்று தெரியவில்லை. ஜீவாவின் மாளிகையில் ஹரீஷும் ஜீவாவின் குடும்பத்தினரும் கவலையுடன் காத்திருக்க ருத்ரவேந்தர் மயக்கத்தில் இருந்த ஜீவாவை தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருந்தார். திவ்யாவின் கண்கள் அழுது அழுது சிவந்து போய் கிடந்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஹரீஷ் காயம்பட்டிருந்த ஜீவாவுடன் அங்கு வந்த நிமிடத்திலிருந்து திவ்யா அழுது கொண்டுதான் இருக்கிறாள். முதலில் உள்ளே நுழைந்த ஹரீஷை சிரித்தபடி ஆர்வமாக வரவேற்க ஓடிய திவ்யா அவனுடைய தோளில் சாய்ந்தவாறு சுயநினைவின்றி கிடந்த ஜீவாவை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவனுடைய உயிர் நூலிழையில் மூச்சு விட்டு கொண்டிருந்தது. ஹரீஷ் என்ற ஒரே ஒரு வார்த்தையுடன் திவ்யா அவனை பார்க்க, என்னை மன்னிச்சிரு திவ்யா, இந்த தடவையும் என் நண்பனை காப்பாத்துறதுல நான் தோத்து போயிட்டேன் கலங்கிய குரலில் பதில் சொன்னான் ஹரிஷ். அதற்கு மேல் திவ்யா என்ன ஏது என்று அவனிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. ஜீவாவின் மறுபக்கம் நின்றிருந்த ருத்ரவேந்தர் ஒரு காலி ரூம் வேண்டும் என்று கேட்க பேரனை பார்த்து அதிர்ந்து போயிருந்த பிரபாகரன் உடனே ஏற்பாடு செய்து தந்தார். அதன் பிறகு நொடியும் தாமதிக்காமல் அவர் சிகிச்சையை ஆரம்பித்திருக்க ஹரிஷ் ஒரு நிமிடம் கூட நிற்காமல் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டே இருந்தான். இப்போது அவனுடைய மனதில் ஜீவாவை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை. ஜீவாவை ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பதை விட ருத்ரவேந்தரிடம் சிகிச்சை பெறுவதுதான் நல்லது என்று அவனுக்கு தெரியும். அதே நேரத்தில் பிரபாகரனும் திவ்யாவும் அவனை ஒரு வார்த்தை கூட குறை சொல்லாமல் இருப்பது அவனுடைய குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்தியது. தன்னுடைய நண்பன் மட்டும் இல்லாமல் அவனுடைய குடும்பமும் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நினைத்து நெகிழ்ந்து போன ஹரிஷ் அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று முடிவெடுத்தான். ஆனால் ஹரிஷ் மட்டும் இல்லை என்றால் ஜீவா ராஜேஸ்வரன் குடும்பத்திடம் சண்டை போட்டு இருக்க மாட்டான். காரணமே இல்லாமல் யாமினியிடம் அடிவாங்கி இப்போது உயிருக்கு போராடி கொண்டிருக்கவும் மாட்டான். அதை நினைக்க நினைக்க அவனால் துக்கத்தை தாங்க முடியவில்லை. ஜீவாவின் நெருங்கிய சொந்தக்காரர்கள் இருவர் அங்கிருக்க அதில் ஒருவன், டேய் ஹரீஷ், இங்க பாரு, எங்க ஜீவாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நாங்கள் உன்னை மன்னிக்கவே மாட்டோம் என்று விரலை நீட்டி எச்சரித்தான். ஆமா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல குத்துக்கள் மாதிரி தானே நிற்கிற. ஆனால் உன்னை பார்த்ததுலேருந்தே எங்கள் ஜீவாவுக்கு பிரச்சனையை தவிர வேற எதுவுமே இல்லை. நீ ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன்னு நினைக்கிறேன். உன் கூட இருக்கிறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு. நீ கால் வச்ச சில வருஷங்களில் நல்லா இருந்த ஏஜே கம்பெனி இப்போ திவாலாகிற நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு. உன்னோட ஒய்ஃப் சந்தனாவும் சமீபத்தில் தான் அடிபட்டு கிட்டத்தட்ட தப்பி பொழைச்சி வந்திருக்காங்க. அவ்வளோ ஏன், எங்கள் ஜீவா உனக்காக ஏற்கனவே ஒரு தடவை இதே மாதிரி அடிபட்டு கிடந்தான். இப்போ கிட்டத்தட்ட அரை உயிரா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான் என்று ஜீவாவிற்கு சகோதரி முறையாக கூடிய இன்னொரு பெண்ணும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஹரீஷை திட்டி தீர்த்தாள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜீவா மட்டும் கண்ணு முழிக்கலனா உன்னை உயிரோட புதைக்கிறது உறுதி என்று முதலில் பேசியவன் உரும நடந்து கொண்டிருந்த ஹரீஷ் அவர்களுக்கு முன்னால் இருந்த சுவற்றில் சாய்ந்து நின்று அவர்கள் பேசுவது எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டான். எப்படி பார்த்தாலும் அவர்கள் சொல்வது ஒரு வகையில் உண்மைதான்.
ஹரீஷால் தான் ஜீவாவிற்கு காயம் ஏற்பட்டது. அதனால் அவர்கள் இருவரும் எவ்வளவு கடுமையாக நடந்து கொண்டாலும், எந்த அளவிற்கு மோசமாக திட்டினாலும் அதை வாங்கிக் கொள்ள தயாராக இருந்தான் ஹரீஷ். பேசினது போதும், ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? பிரபாகரன் அவர்கள் இருவரையும் முறைக்க, ஏன் தாத்தா அங்க நம்ம ஜீவா உயிருக்கு போராடிட்டு இருக்கான், நீங்க இப்ப கூட இவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க? இவன் நம்ம ஜீவாவை பிடிச்ச துரதிர்ஷ்டம். இவன் கூட இருக்கிற வரைக்கும் ஜீவாவுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும். ஜீவா கண்ணு முழிச்ச உடனே முதல்ல இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண சொல்லணும் என்று அவர்கள் இருவரும் ஆளுக்கு ஒன்றை சொல்ல, இந்த முறை ஹரீஷ் கண்களில் வலியுடன் அவர்களை பார்த்தான். தாத்தா, நம்ம ஜீவாவை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். உள்ள இருக்கிற அந்த ஆள் என்ன பெரிய டாக்டரா? அவரை பார்த்தா அப்படி தெரியலையே. எனக்கு என்னமோ நாம தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறோன்னு தோணுது. மீண்டும் ஜீவாவின் சொந்தக்கார பையன் கூற, உங்க ரெண்டு பேர்த்தையும் முதல்ல வாயை மூடிட்டு இருக்க சொன்னேன், அது உங்க காதுல விழலையா? பிரபாகரன் மீண்டும் ஒரு முறை அவர்களை அதட்டினார். ஹாஸ்பிட்டல் போனால் மட்டும் என்ன செய்ய முடியும்? போன தடவை அவன் பெட்டை விட்டு எந்திரிச்சு நடக்கவே முடியாதுன்னு அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் அப்போ கூட நீங்கள் இவ்வளோ நேரம் திட்டுன இந்த ஹரிஷ் தான் எதேதோ செஞ்சு அவனை பழையபடி மீட்டு கொண்டு வந்தான். இப்போ அதே ஹரிஷ் உள்ளே இருக்கிற அந்த நபரை நம்புறேன்னு சொன்னால் அதுக்கு மேலே இங்கே கேள்வி கேட்க எதுவுமே இல்லை. ஜீவாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கிற அவரை யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் அவரை கூட்டிகிட்டு வந்தது ஹரிஷ். அப்போ நிச்சயம் அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். நாங்கள் ஹரிஷை முழுசாக நம்புகிறோம். என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. உடைந்த குரலில் கூறிய பிரபாகரன் திவ்யாவை திரும்பி பார்க்க அவள் மறுபேச்சின்றி ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். இந்த ஒற்றை தலையசைப்புக்காகவே ஜீவாவை நல்லபடியாக மீட்டு அவளிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தான் ஹரிஷ். அப்போது ஜீவா இருந்த அறையின் கதவு திறக்கப்பட எல்லோரின் கவனமும் அங்கு திரும்பியது. நண்பனை நினைத்து ஹரிஷின் இதயம் படபடவென்று அடித்து கொண்டது. அவரை பார்த்ததும் ஹரிஷ் பதட்டத்துடன் அவரிடம் செல்ல அங்கிருந்த எல்லோரையும் பொதுவாக பார்த்த அவர், அடி ரொம்ப பலமாக தான் இருக்கு, அதுவும் இதயத்தை பார்த்து துல்லியமாக அடிச்சிருக்காங்க. அது ஜீவாவோட இதயத்தை நல்லா காயப்படுத்தியிருக்கு. ஹரிஷ் மட்டும் அப்போது உடனேயே முதல் உதவி செய்யாமல் இருந்திருந்தா ஜீவாவை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ பரவாயில்ல, அவனோட இதயத்தை பலப்படுத்தி ரத்தம் ஓட்ட சீராக போகிற மாதிரி நான் சில மருந்துகள் கொடுத்துருக்கேன். அது வேலை செய்யவும் ஆரம்பிச்சிருச்சு. அதிர்ஷ்டவசமாக இந்த கொஞ்ச நாளாக ஜீவா தொடர்ந்து ஹெர்பல் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டதுனால அதோட பவர் அவனோட உயிரை போகாமல் காப்பாற்றி வச்சிருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு அவனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் என்று அவர் பேச்சை நிறுத்த, அதுவரை அவர் கூறிய எல்லாவற்றையும் சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இப்போது பயத்துடன் அவரை பார்த்தார்கள். ஆனா என்ன குருவே?
ஹரிஷ் டென்ஷனாக கேட்க, என்னதான் உயிருக்கு ஆபத்து இல்லைனாலும் ஜீவா முழுசாக குணமடையணும்னா அதுக்கு ரெண்டு பொருள் தேவை என்றார். என்னன்னு சொல்லுங்க, நான் அது எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டு வரேன் அவசரமாக சொன்ன ஹரிஷை ஒரு சிரிப்புடன் பார்த்த குரு, அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை ஹரிஷ் என்றார். இப்போது குறுக்கிட்ட பிரபாகரன், எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் எங்கள் ஜீவாவுக்காக நாங்கள் கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சு தருவோம், நீங்கள் சொல்லுங்க என்று உறுதியான குரலில் கூறினார். முதல்ல எனக்கு ஒரு அபூர்வமான மூலிகை வேணும். அது தங்க நிறத்தில், அதாவது கோல்டன் கலரில் இருக்கும். சேலத்துக்கு பக்கத்தில் கஞ்சமலைன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் இந்த மூலிகைகள் கிடைக்கும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.